நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ அது எல்லாமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் கிட்ட வேணும் என்கிறதை எப்படி கேட்கிறது? பிரபஞ்சம் உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையை மாற்றுமா? எல்லா முயற்சியும் பண்ணிட்டேன், கடைசியில் பிரபஞ்சம் ஏதாவது உதவி செய்யும் என்று நான் நம்பி உட்கார்ந்துட்டேன். இது சரியா? உண்மையிலே இது எல்லாம் நடக்குமா, நடக்காதா? பிரபஞ்சத்தை கூட அதிசயம் நம்ம பார்த்திருந்தா கூட பல நேரங்களில் நம்ம மனசுல இந்த கேள்வி வருது இல்லையா? இங்கு உண்மையிலே என்ன நடக்குது? எப்படி பிரபஞ்சம் வாழ்க்கையை மாற்றும், வாழ்க்கையை மாற்றத்தில் உதவி செய்யுது அப்படின்னு தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை, நீங்களே முயற்சி பண்ணி பாருங்கள், உண்மை என்னன்னு புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா பிரபஞ்சம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு வெற்றிகரமாக வாழ்கின்ற எல்லோரும் பிரபஞ்சத்தை நம்பியா வெற்றி பெற்றாங்க? இல்லை எல்லாத்தையும் அடைஞ்சிட்டா மாதிரி உணர்வு நிலைக்கு போய் சில அப்ரிமேஷன் சொல்லி நன்றி உணர்வோடு வாழ்ந்த வாழ்க்கையை மாற்றினாங்க? அதெல்லாம் இல்லை இல்லையா? அப்போது இங்கே என்ன தான் நடக்குது? நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும்னா உண்மையில் என்ன செய்யணும்? என் வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருந்தப்ப நான் கும்பிடாத கடவுள் இல்லை, போகாத இடம் இல்லை, செய்யாத முயற்சிகள் இல்லை, கடினமாக உழைச்சும் கூட எந்த மாற்றமும் என் வாழ்க்கையில் நடக்கலை, எந்த சக்தியும் எனக்கு உதவி செய்யலை. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை பார்த்துக்கும் சொன்னது ரொம்ப பொய்யா தெரிஞ்சுது. ஏன்னா எந்த வகையிலும் நான் அதை பார்க்கல, எல்லாமே பொய்ன்னு மனவேதனையுடன் உச்சக்கட்டத்தில் இருந்து. உண்மையிலே நம்மளை பார்த்துக்கிற சக்தி இருந்தால் இந்த உலகம் ஏன் இப்படி இருக்கணும்? இந்த கேள்வி என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் வெற்றிகரமான மனிதர்களை பற்றி எனக்கு தெரியும். அவங்களால வெற்றி பெற முடியும்னா என்னால் ஏன் வெற்றி பெற முடியல? அவங்க மட்டும் எப்படி வெற்றி பெற்றாங்க? அதுதான் எனக்கு தெரியல. அவங்கக்கிட்டேயே போய் அதை கேட்டேன். ஒரு சிலர் என்னால் முடியும் நம்பிக்கையோடு கடுமையாக உழைச்சேன், அதனால நான் இன்னைக்கு நல்லா இருக்கேனோ. ஒரு சிலர் இது கடவுள் கொடுத்த வாழ்க்கையப்பா, என்னால் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. ஒருத்தர் உன்னை நம்புன்னு சொல்கிறாரு, ஒருத்தர் கடவுள் நம்புன்னு சொல்கிறாரு. ஆனால் என்னால் நம்பிக்கை என்ற வார்த்தை கூட ஏற்றுக்கொள்ள முடியல. எனக்கு தெளிவு வேண்டும். இங்கே உண்மையில் என்ன நடக்குது என்ற தெளிவு எனக்கு அவசியம் வேண்டும். கடுமையாக உழைக்கிறவங்களும் எனக்கு தெரியும், கடவுளே கதின்னு வாழறவங்களும் எனக்கு தெரியும். அவங்கள தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்கள் இன்னமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்க மட்டும் எப்படி ஜெயிச்சாங்க? தன்னை நம்புறவங்களும் திறமையானவர்களுமே விதிவிலக்கு இல்லை என்பது தான் ஆச்சரியமான விஷயம். என் தேடல் தொடங்கிச்சு. என்னை சுற்றி பெரும்பாலும்னு சொன்ன விஷயம் என்னன்னா, எல்லாமே நேரந்தாப்பா, எல்லாமே நடக்குது, நீ நடக்கிறத ஏற்றுக்கோ, வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது என்னால் சுத்தமாக ஏற்றுக்க முடியல. எல்லாமே விதிக்கப்பட்டதுன்னா எனக்குன்னு சுய சிந்தனை எதுக்கு? நானும் மற்ற உயிர்கள் மாதிரி ஒரு கூட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு போயிருக்கலாம் இல்லையா? இந்த கேள்வியும் வந்திருக்காது, நிம்மதியாக இருப்பேன். ஆனால் எனக்கு கேள்வி வருதே, படைச்சதோ அது மேலே சந்தேகம் வருது. இந்த அளவுக்கு எனக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கனா ஏதோ ஒன்று இருக்குதானே?
என்னை வறுமையிலிருந்து வெளியே கொண்டு வர, என் வேதனையிலிருந்து என்னை மீட்டி வெளியே வர ஏதோ இருக்குது, ஆனால் அது என்னன்னு தெரியல என்ற ஏக்கம்தான் என் தேடல் தொடர வச்சுது. தேடுறது என்னை தேடி வரும் என்பது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. ஒரு நாள் வழக்கம் போல வேலைக்கு போய் கொண்டிருக்கும் போது பெரியவர் சந்தித்தேன். எப்பவுமே சந்திக்கக்கூடிய நபர் தான். ஆனால் நிறைய பேச மாட்டார். நான் எதனா பேசினா கூட அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் அன்னைக்கு மட்டும் என்னவோ தெரியல, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி அவரே தனியாக கூட்டிகிட்டு போனார். உனக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட கேட்டார். அவர் ஏன் அதை கேட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் கேட்ட உடனே என் மனசில் உள்ள எல்லா கவலைகளும் அவர்கிட்ட கொட்டிட்டேன். அது கேட்டது அப்புறம் உன் கேள்விக்கான பதில் என்கிட்ட இருக்குது, ஆனால் அதை நான் சொன்னால் என்னுடைய அனுபவத்தை உன்னிடம் திணிக்கிற மாதிரி ஆயிடும். உண்மையை நீயே தேடு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொன்னார். ஆனால் நான் இப்போ என்னோட அனுபவத்தில் தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்கிற விஷயங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தேடினீங்களன்னா உங்கள் முயற்சியும் உங்கள் புரிதலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அவர் அப்படி சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவராவது ஏதாவது உதவி பண்ணுவாருன்னு பார்த்தா அவரே அப்படி சொல்கிறாரு. யோசித்து கொண்டிருந்தப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அது வேணுமுன்னா முயற்சி பண்ணிப்பாரு, தேடுதலுக்கு உதவியாக இருக்கும்னு சொன்னார். முதலில் அதை சொல்லுங்க. தனிமையான இடத்தில் போய் அமைதியாக உட்கார்ந்து உனக்குள்ள என்ன கேள்வி இருக்கோ அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக உட்காரு. பதில் வர வரைக்கும் அந்த இடத்தை விட்டு நகரக்கூடாதுன்னும் நீயா எதுவும் யோசிக்க கூடாதுன்னும் அவர் என்கிட்ட சொன்னார். நானும் சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவு என் வீட்டு மாடியில் அமைதியாக உட்கார்ந்துட்டேன். என் மனசில் இருந்த கேள்வி என்னன்னா, இங்கே என்ன நடக்குது? நான் வெற்றிகரமாக வாழணுமானா நான் என்ன செய்யணும்? கேட்டுக்கிட்டு அமைதியாக உட்கார்ந்தேன். ஒரு மணி நேரம் போயிடுச்சு, ஒன்றரை மணி நேரம் போயிடுச்சு, இரண்டு மணி நேரம் கூட போயிடுச்சு. எந்த ஒரு பதிலும் வரல, ஒன்றுமே நடக்கலை. ஆனால் இரண்டரை மணி நேரம் கழித்து என் மனசுக்குள்ளே சில காட்சிகள் ஓட ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அது நான் நினைக்கவே இல்லை. அந்த காட்சிகள் ஓடிக்கிட்டே இருந்தது. இன்னும் கொஞ்சம் ஆழமாக கவனிக்கும்போது என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் தான் அது. ஏதோ குழப்பத்தில் ஓடுதுன்னு நினச்சேன். ஆனால் அது அப்பவும் நிற்கல. நான் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு நடந்த விஷயங்கள் ஓடினாலும் ஏன் வந்தது, அதற்கான காரணம் என்ன, நான் எந்த மனதில் இருந்தேன், எல்லாமே என்னால் தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. கேட்டதுக்கான பதிலும் தெல்ல தெளிவாக புரிஞ்சுது. என்னுடைய தேடல் தொடங்கிச்சு. என்னுடைய கேள்விகளுக்கும் பதில் கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. முழுமையான புரிதலும் தெளிவும் அடைந்து நிம்மதி அடைய ஆரம்பிச்சிடுச்சு. அது என்ன பதில் எனக்கு கிடைச்சதோ அது எல்லாத்தையும் தொகுத்து சுருக்கமாக நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மனதில் தோன்றும் ஒரு எண்ணம் அதற்குரிய உணர்வோடு வெளிப்படும் பொழுது முழு ஆற்றலும் சேர்ந்தால் அது நிஜத்தில் உருப்பெறும். இதுதான் சூத்திரம். நினைத்ததை அடைவதற்கு, வாழ்க்கையை உருவாக்குவதற்கு எண்ணத்தை பற்றியும் உணர்வுகள் பற்றியும் நமக்கு தெரியும். ஆனால் ஆற்றல் பற்றி பெருசாக கவனிக்கலை. அதுதான் நம்ம பிரச்சனை. நீங்கள் ஒரு எண்ணத்தை தேர்ந்தெடுத்து அது மனசால் உணர்ந்த பிறகு உங்கள் சக்திகள் சரியாக வச்சுக்கலன்னா நீங்கள் நினைச்சது கிடைப்பது ரொம்ப கஷ்டம். சக்தி நிலை சரியாக வச்சுக்கிறதுனா என்ன? எப்படி? நம்முடைய சக்தி நிலைக்கும் இயற்கை உடைய சக்தி நிலைக்கும் தொடர்பு எப்போவுமே இருக்குது. அந்த சக்தியை வச்சு தான் நம்ம அன்றாட வாழ்வு செய்கிறோம்.
நம்ம ஒரு நாள் ரொம்ப வேலை செஞ்சாலோ அல்லது ரொம்ப யோசித்தாலோ ஏதாவது ஒரு கவலையில் இருந்தாலோ நம்ம சோர்வாக உணரும் இல்லையா? அந்த அனுபவம் நம்ம எல்லோருக்கும் இருக்கும். இதற்கு காரணம் நம்ம சக்தியுடைய பற்றாக்குறை. அதனால தான் நமக்கு தூக்கம் வரும். தூங்கி எழுந்துச்சா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணும்போது அதுக்கு காரணம் நம்முடைய சக்தி மறுபடியும் நமக்கு கிடைச்சிடுச்சு. இது ஏன் தூங்கும்போது நடக்குது தெரியுமா? நாம் எதையுமே யோசிக்கிறதில்ல, நம்முடைய புத்தி வேலை செய்யாது. அதனால் உடம்பு ஈஸியாக சக்தியை சேகரிக்க முடியும். நீங்கள் அதீத சிந்தனையில் இருக்கும்போது அதிவேகமாக உங்கள் சக்தி செலவாகும். அதோடு எண்ணங்களின் ஓட்டம் அதிகரிப்பதனால வெளியே இருந்து சக்தியும் உள்ளேயும் வராது. அனுமதி இல்லாத எண்ணம் ஓட்டங்கள் தான் சக்திக்கு மிகப்பெரிய தடை. ஒரு பக்கம் சக்தி வேகமாக செலவாகுது, இன்னொரு பக்கம் வந்து உள்ளே வரணும். அதுவும் எண்ணங்களின் அடர்த்தினால தடுக்கப்படும். அப்போ நீங்கள் எப்போவுமே சோகமாக இருப்பீங்க. சக்தியின் பற்றாக்குறை அலைவரிசையில் நீங்கள் இருக்கும்போது உங்களால் எதையுமே நம்ப முடியாது. சந்தேகம், கோபம், பயம் இது எல்லாம் உங்களை ஆக்கிரமிச்சிக்கும். உச்சக்கட்டத்திற்கு போகும்போது நீங்கள் தூங்கினா கூட உங்கள் எண்ணம் ஓட்டம் நிற்காது. சக்தியின் பற்றாக்குறை அதிகமாகும். உங்கள் வாழ்க்கையே சபிக்கப்பட்டது போல நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. ஆனால் அவ்வளவு போராட்டம் வலியும் அதுக்குள்ளே இருக்குது. அப்போது பிரபஞ்சத்தை சக்தி இல்லாமல் நம்ம வாழ்க்கை நம்ம நல்லபடியாக நடத்திக்க வாய்ப்பே இல்லை இல்லையா? இதுதான் பெரியவங்க என்னதான் திறமை இருந்தாலும் கடினமாக உழைச்சாலும் கடவுளுடைய அருள் வேண்டும் என்று சொன்னாங்க. அந்த அருள் தான் அந்த சக்தி. அந்த சக்தி எப்படி அடையிறது? அமைதியாக இருந்தால் போதும், அது உங்களுக்குள்ளே நிரம்பி வழியும். நான் அப்படி என்கிற அகங்காரத்தை இறக்கி வச்சா இன்னும் அதிகமான சக்தி அதிகரிக்கும். நான் என்கின்ற அகங்காரம் குறைச்சா நம்ம புத்தி தேவையில்லாத செயல்கள் எல்லாம் குறைச்சிக்கிட்டு எல்லாம் குறைச்சி மனம் அமைதி கிடைக்கும். இது இன்னும் அதிகமான சக்தி அதிகரிக்கும். அதுக்கு நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பணும் என்கின்ற அவசியம் இல்லை, கடவுள் நம்பணும் அவசியம் இல்லை, உங்களை நம்பணும் கூட அவசியம் இல்லை. இது இயற்கையான நிகழ்வு. அமைதியாக இருந்தீங்களன்னா அது தானாக நடக்கும், எல்லோருக்கும் நடக்கும். இயற்கை எந்த பாரபட்சம் எல்லாம் பார்க்கிறது இல்லை. ஆனால் அது மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் அமைதியாக இருக்கிறது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் இங்கு நம்பிக்கை அவசியமாகிறது. அதனால தான் தன்னை நம்புறவங்களும் ஜெயிக்கிறாங்க, கடவுள் நம்புறவங்களும் ஜெயிக்கிறாங்க. வெற்றிகரமாக இருக்கிறவங்கள பார்த்துருக்கிறீங்களா? அதிகமாக தனிமையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. தேவையில்லாத விஷயங்கள் தலையிட மாட்டாங்க. எதை நோக்கி போகிறாங்களோ அது மேலே மட்டும்தான் கவனம் இருக்கும். தன்னம்பிக்கையில் இருக்கிறவங்க தான் நினைச்சதை அடையணும் அதீத விருப்பத்தினால நிலைக்கு வந்துடுவாங்க. கடவுள் நம்புறவங்க எல்லாமே அவனுடைய படைப்பு, எல்லாத்தையும் அவன்தான் செய்கிறான் அப்படின்னு விருப்பத்தை சொல்வதோட சரி, எதையும் தலையிட மாட்டாங்க. அதனால் அவங்க அந்த நிலைக்கு வந்துடுவாங்க. அதே நேரத்தில் என்னால் முடியும் என்று நினைக்கிறவங்களும் கடவுள் நம்புறேன் சொல்கிறவங்களும் முழு நம்பிக்கை இருக்குது, மூச்சுக்கு முந்நூறு தடை சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சின்ன தடங்களோ பிரச்சனையோ வந்துட்டா புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்கு ஏன் இதையெல்லாம் நடக்குது யோசித்து யோசித்து அந்த சக்தியெல்லாம் இழந்து வாழ்க்கையும் இழந்து நிற்கிறாங்க. நம்பிக்கையோடு அமைதியாக இல்லாமல் புலம்பிக்கிட்டு இனிமேல் எல்லாம் இனிமேல் என்ன ஆக போகுது பயத்தில் யோசிச்சு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டிருக்கு. ஏன்னா எல்லாமே சக்தியுடைய பற்றாக்குறை தான்.
நாம் அமைதியாக இருக்கிறதுல தான் நம்பிக்கை தேவைப்படும். நாம் செய்கிற எல்லா பயிற்சியும் அதுக்காகத்தான். இப்போ நான் சொல்கிறத கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆழ்ந்த அமைதியில் இருக்கிறீங்க. உங்களுக்காக சக்தி நிரம்பி இருக்குது. அந்த நேரத்தில் எண்ணம் உங்களுக்குள்ளே உருவாகுது. எனக்கு இது நடந்தால் நல்லா இருக்கும் என்று ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்களன்னா அந்த எண்ணத்துக்கு முழு கவனமும் கிடைக்கும். அந்த கவனத்தின் மூலமாக முழு சக்தி கிடைக்கும். அந்த எண்ணமானது நிஜ உலகத்தில் உருவாக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நடந்தே தீரும். முழு சக்தியோட நாம் ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள், சூழ்நிலைகள் எல்லாமே வெளியே ஏதோ ஒன்று இருக்குது, அது அதோட பொறுப்பு. உங்களால் இது செய்ய முடிஞ்சால் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதை நீங்கள் தயவு செய்து முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானதுன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்லிக்க ஆசைப்படுறேன். உங்கள் கேள்விக்கு பதில் கொடுக்க, உங்களை வழி நடத்த, உங்களுக்கு தேவையானது எல்லாம் உருவாக்கி கொடுக்க சக்தி இருக்குது. ஆனால் அது என்னன்னு எனக்கு தெரியாது. அது விவரிக்கவோ நிரூபிக்கவோ முடியாது. உணர மட்டும்தான் முடியும். அது அற்புதமான அனுபவம். நான் என்கின்ற அகங்காரத்திலும் தனக்கு எது தெரியுமோ அது மட்டுமே உண்மைன்னு தன்னுடைய கடந்த கால அனுபவங்களை மட்டுமே வச்சு வாழ்க்கையை பார்க்கிறவங்களால இந்த சக்தியை உணர ரொம்ப கஷ்டம். நான் என்கிற அகங்காரத்தை கொஞ்சம் இறக்கி வச்சு பாருங்க. அந்த அற்புதமான சக்தி, அனுபவம், உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இதை நம்பி சேல்ஸ் செய்யறதும் சரியில்லை. நீங்கள் தேர்ந்தெடுப்பது முழுக்க முழுக்க உங்க கையில தான் இருக்கு. அந்த சக்தி அனுமதிங்க, அபரிவிதமான வாழ்க்கையை அனுபவிங்க. இந்த உண்மை உங்க வாழ்க்கையில மாத்தும்னு நினைக்கிறேன். நீங்க முயற்சி பண்ணி பார்க்கும்போது நீங்க அந்த உண்மையை உணர்வீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையை மாற்றும். இந்த விஷயங்கள் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.